கணவனும் மனைவியும் தாயும் தந்தையும் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு அவர்களுடைய வீட்டை பற்றி குடும்பத்தை பற்றி விசாரிக்கப்படுவார்கள் என்பதை இங்கே உணர்த்துகிறார்கள். சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த குழந்தைகள் நம்முடைய தோள்களில் சுமத்தப்பட்ட அமானிதம் என்றால் அதை பற்றிய கவலை நமக்கு இருக்க வேண்டும். என்ன கவலை தெரியுமா? அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. அந்த நரகத்தின் எரி பொருட்கள் அல்லது விறகுகள் மனிதர்களும் கற்களும் தான். எனவே குடும்ப தலைவனே, உன்னுடைய மனைவி உன்னுடைய கண் முன்னால் நரக நெருப்பின் விறகாக மாற்றப்படக்கூடாது. தந்தையே, உன்னுடைய பிள்ளை உன்னுடைய கண் முன்னால் நரகத்தின் விறகாக போட்டு எரிக்கப்படக்கூடாது. அதே போன்று ஒரு தாயே, உன்னுடைய பிள்ளை உன்னுடைய கண் முன்னால் நரகத்திலிருந்து நரக நெருப்பின் விறகாக மாற்றப்படக்கூடாது. இவர்களை நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது.